நித்திய வெளிச்சத்தை தேடி நிகழ்ச்சியில் உங்களோடு ஒரு வேத பகுதியை உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். யோபு 26ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை நாம் வாசித்தோமானால், அவர் தமது ஆவியினால் வானத்தை அலங்கரித்தார், அவருடைய கரம் தெளிவான சர்ப்ப நட்சத்திரத்தை உருவாக்கிற்று. நம்முடைய கர்த்தர் சிருஷ்டிப்பின் ஆதி காரணராயிருக்கிறார். சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானன் அவரே, சர்வ சிருஷ்டியை காப்பவரும் அவரே. ஆதியாகமம் முழுவதையும் நாம் வாசித்து பார்த்தால் நம் உள்ளம் மகிழும். வார்த்தையினாலே எல்லாவற்றையும் படைத்தவர் எல்லாம் நல்லது என்று கண்டார். அவருடைய வார்த்தை சொன்னதை செய்தது, வெறுமையாய் திரும்பினதில்லை. இந்த சிருஷ்டிப்பை குறித்து சில தர்க்கமான காரியங்களை இன்றைக்கு கேள்வி கேட்பவர்களும் உண்டு. முட்டையிலிருந்து கோழி வந்ததா, கோழியிலிருந்து முட்டை வந்ததா? நாம் கோழியிலிருந்து முட்டை என்றால் முட்டை இல்லாமல் எப்படி கோழி வரும் என்பார்கள். சரி, முட்டையிலிருந்து தான் கோழி வந்தது என்றால் கோழி இல்லாமல் எப்படி முட்டை வரும் என்பார்கள். இந்த மாதிரி குதர்க்கமான கேள்விகளுக்கு மத்தியிலே நாம் இருக்கிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆனால் எல்லாவற்றுக்கும் வேதாகமத்திலே பதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை வாசித்தோமானால், சிறகுள்ள ஜாதி ஜாதியான சகலவித பட்சிகளை சிருஷ்டித்தார் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்க முடிகிறது. தேவனானவர் முதல் முதலாக அவர் முட்டையை உருவாக்கவில்லை, பறவைகளை உருவாக்கினார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய சிருஷ்டிப்பிலிருந்துதான் கோழி வந்தது. அவர் தமது ஆவியினால் வானத்தை அலங்கரித்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய ஆவியானது இன்றும் அந்த சிருஷ்டிக்கும் வல்லமையுடையது. அந்த ஆவிதான் மனிதனுடைய நாசியிலே ஊதின போது அவன் ஜீவ ஆத்மாவானான் என்று சொல்லி நாம் வேதத்திலே பார்க்க முடிகிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை வழிநடத்துகிறதும் நம்மை உயிர்ப்பிக்கிறதும் அவருடைய ஆவி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதான் சங்கீதக்காரன் இப்படியாக சொல்கிறான். சங்கீதம் 51ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே, தேவனே சுத்த இருதயத்தை என்னில் சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும் என்று சொல்லி சொல்கிறான். தேவன் எல்லாவற்றையும் படைத்தார், அவர் நல்லது என்று கண்டார். ஆனால் அந்த காரியத்தை நாம் பார்க்கும் பொழுது ஒரு ஆவல் நமக்கு ஏற்படுகிறது. ஆண்டவரே, எல்லாவற்றையும் படைத்து நல்லது என்று கண்டீரே, இன்றைக்கு என்னுடைய இருதயத்தை நீர் மறுபடியுமாக ஒரு சிருஷ்டிக்க கூடாதா? என்னுடைய இருதயமானது வழுவி போகிறது, அது பாவத்தை நோக்கி ஓடுகிறது, இச்சையை நோக்கி அது அலைபாய்கிறது, உலகத்தார் செய்கிற காரியங்களை அது செய்ய துடிக்கிறது.
ஆகவே இந்த நாட்களிலே ஆண்டவரே, எனக்கு ஒரு சுத்தமான இருதயத்தை என்னுடைய வாழ்க்கையிலே நீர் சிருஷ்டியும் என்று சொல்லி நாம் கேட்கும்போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் சுத்தமான ஒரு இருதயத்தை, ஒரு புதிதான இருதயத்தை நம்முடைய வாழ்க்கையிலே தருவார். ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உலகத்திலே விஞ்ஞானிகளால் என்ன காரியத்தை வேண்டுமானாலும் செய்ய முடியும், சூழ்நிலைகளை மாற்ற முடியும், சீதோசன நிலைகளை மாற்றி விடுவார்கள், மழை பெய்யாத இடங்களில் செயற்கை மழைகளை பெய்ய வைப்பார்கள், விஞ்ஞானத்தின் மூலமாக அவர்கள் அசுர காரியங்களை செய்வார்கள். ஆனால் அவருடைய காரியங்களிலே ஒரு சுத்த இருதயத்தை மனிதனுக்கு அவர்களால் படைக்க முடியாது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த இருதயத்தினுடைய சிந்தனைகள் எப்படிப்பட்டது என்பதையும் அவர்களால் அறிந்து கொள்ள முடியாது. ஆகவே அந்த காரியத்தை மாற்றுவதற்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரால் தான் அந்த காரியங்களை மாற்ற முடியும். ஆகவே நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையிலே அவரிடத்திலே தாவீதை போல, ஆண்டவரே என்னுடைய பழைய பாவங்களை மன்னித்து நவமான இருதயத்தை கொடுத்து, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு தெய்வீக வாழ்க்கையை நான் இந்த உலகத்திலே வாழ்வதற்கு எங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுங்கள் என்று சொல்லி நாம் கேட்கும்போது நிச்சயமாக தேவன் அப்படிப்பட்டதான கிருபைகளை நம்முடைய வாழ்க்கையிலே செய்வார், செய்ய வல்லவராய் இருக்கிறார். மீண்டும் சந்திப்போம். நன்றி.